அறன் வலியுறுத்தல் குறல் 31. அறத்தை விட சிறந்தது இல்லை. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினின் உங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது என்ற பொருள்படுகிறது அறன் வலியுறுத்தல் குறல் 31. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அறத்தை செய்யாவிட்டால் கேடுன்ற குறள் பார்க்கலாம்.